கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே கிராம சபை கூட்டத்தை சுழற்சி முறையில் வேறு வேறு இடத்தில் நடத்த வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு சமூக ஆர்வலர் கோரிக்கை மனு அளித்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி மன்ற தலைவர் சமூக ஆர்வலரை கொச்சைப்படுத்தி ஒருமையில் வசைப்பாடிய தொலைபேசி உரையாடல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கிராம சபை கூட்டம் என்பது ஆண்டுதோறும் குடியரசு நாளான ஜனவரி இருபத்தாறு, தொழிலாளர் தினமான மே ஒன்று, சுதந்திர தினமான ஆகஸ்ட் பதினைந்து, காந்தி ஜெயந்தியான அக்டோபர் இரண்டு, உலக நீர் தினமான மார்ச் இருபத்தி இரண்டு மற்றும் உள்ளாட்சி நாளான நவம்பர் ஒன்றாம் தேதி ஆகிய ஆறு நாட்களின் போது தமிழ்நாட்டின் அனைத்து கிராம ஊராட்சி மன்ற தலைவர்களால் கூட்டப்படுவது நாம் அறிந்ததே. இக்கூட்டத்தில் ஊராட்சியின் வளர்ச்சி, தன்னிறைவு, சுகாதாரம், அடிப்படை கட்டமைப்பு போன்ற முக்கிய விவாதங்கள் நடத்தப்பட்டு உறுப்பினர்களின் ஆதரவோடு தீர்மானமாக நிறைவேற்றப்படுவது வழக்கம். இந்நிலையில்தான் கிராம சபை கூட்டத்தை சுழற்சி முறையில் நடத்த வேண்டும் என்று சமூக ஆர்வலர் விடுத்த கோரிக்கையை திமுக ஊராட்சி மன்ற தலைவர் கொச்சைப்படுத்திய சம்பவம் அரங்கேறியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அடுத்த மூக்கனூர் ஊராட்சிக்குட்பட்ட சிவபுரத்தைச் சேர்ந்தவர் சமூக ஆர்வலர் லோகநாதன். இவர் கிராம சபை கூட்டத்தை சுழற்சி முறையில்தான் நடத்த வேண்டும் என்று கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து ஊராட்சி செயலாளர் அச்சுதனை தொடர்பு கொண்டும் கூறியுள்ளார்.
ஊராட்சி நிர்வாகம் வேற இடத்துல பஞ்சாயத்து சட்டம் தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு பிரகாரம் சுழற்சி முறையில் நடத்தணும்னு சொல்றாங்க ஐயா. அது வேற இடத்துல நடத்துறதுக்கு ஸ்டெப் எடுங்க ஐயா.
நடத்த நடத்துறேன். இந்த ஒரு வாட்டி விட்ருங்க, நான் அடுத்த வாட்டி நடத்துறேன்.
போன டைம் அதே தான் ஐயா சொல்லுங்க.
அதான் சொன்ன அப்புறம் நீங்கள் அர்ஜென்ட்டாக இந்த மாதிரி ஆயிடுச்சு. நானும் அப்புறம் அர்ஜென்ட்டாக வந்து பதிவு போட்டு வந்துட்டேன்.
அதாங்க ஐயா, இப்ப இங்க போடுற பந்தல் என்ன பண்ண போறீங்களோ அதே தான் ஒரு இடத்த சூஸ் பண்ணி போட போறீங்க.
அதுதான் போல கண்டிப்பாக அடுத்த வாட்டி நான் சிவபுரம் போட சொல்லிடுறேன். ம்
தலைவர்கிட்ட பேசுங்க, பஞ்சாயத்துல எங்க நடக்காம இருக்கோ அந்த வார்டுல போட சொல்லுங்க.
ம்
இல்ல கிராம சபை கூட்டம் நடக்கணுமா வேண்டாம்னு நீங்களும் முடிவு பண்ணிக்கோங்க. பொறுத்தது நாங்களும் போதும். கொடுத்த மனுக்கு ஒரு வேலை கூட நடக்கல
நாளைக்கு தபாலை ரிஜிஸ்டர் தபால் அனுப்பிட்டான். நாளைக்கு அந்த அட்டாச்மெண்ட்டை கொடுக்குறோம்.
ஐயா. நீங்க எல்லாம் வார்த்தையால சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்க முடியாது ஐயா. எனக்கு கிராம சரிங்க, அது கொடுங்க ஐயா, அது கொடுங்க.
நாளைக்கு தபால் கொடுத்துட்றேங்க நாளைக்கு. ஆ
எனக்கு ஆர்டிஐல போட்ட மனுவுக்கு ஆய்வுக்கும் அதுக்கும் பதில் சொல்லுங்க.
ஆ
தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. நான் ஒண்ணுக்கு ரெண்டு மூணு ஆர்டிஐ போட்டிருக்கேன், அதுக்கும் பதில் வரல. கிராம சபை கூட்டத்தை நடக்காத இடத்துல நடத்துங்க ஐயா.
ம் ம்.
இவரது கோரிக்கையின் அடிப்படையில் சுழற்சி முறையில் கிராம சபை கூட்டம் நடத்த மூக்கனூர் ஊராட்சிக்கு மாவட்ட நிர்வாகம் சுற்றறிக்கை அனுப்பியது. இருப்பினும் சுற்றறிக்கையை மதிக்காமல் கிராம சபை கூட்டம் வழக்கம் போல் மாரியம்மன் கோவில் அருகே இருபத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. இதனால் அதிர்ச்சி அடைந்த சமூக ஆர்வலர் லோகநாதன் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமாரிடம் தொலைபேசியில் முறையிட்ட போது, நீ யாருடா கிராம சபை கூட்டத்தை வேறு இடத்துக்கு மாற்ற சொல்வதற்கு, வார்டு உறுப்பினரா என ஒருமையில் பேசியதுடன் கால் சென்ட் இடம் வாங்கக்கூட துப்பு இல்லை என கொச்சைப்படுத்தி பேசியதாக கூறப்படுகிறது.
எந்த இடத்துல நீ இருக்கிற?
நான் வரேன், சேமபுரத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன்.
உனக்கு பட்டா கொடுக்கறது ஏன்னா தாசில்தாரா நானு?
தலைவரா ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ, நான் தாசில்தாரா? ஏன் நான் மணிகாரரா?
ஏங்க ஒரு
ஏய் சும்மா இங்கே வேற யாருன்னா போய் மாட்டிட்டு லோகு, புரியுதா?
தலைவரா உங்களை என்ன மிரட்டுறாங்க? ஒரு புரிதல் இல்லாம பேசிக்கிறேனே.
நீ ஏய் நான் என்ன சொல்கிறேன், நீ யாரா வார்டு நம்பரா நீ?
வார்டு நம்பரவா?
நான் இப்போ கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
சரி,
நீ வார்டு நம்பரா? எந்த வார்டில் போட சொல்கிறேன்னா அவனை வந்து சொல்ல சொல்கிறேன்.
யார யார் சொல்லலாம்?
நீ யாரா நீ கேட்கறதுக்கு?
நான் யாரு கேட்கறதுன்னா அந்த கிராமத்தை சேர்ந்த குடிமகன் இல்லையா, ஓட்டு போடுறவங்க இல்லையா?
நீ இப்போ கிராம சபை டேய் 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 உனக்கு வந்து காசு இந்த இடம் வாங்குறதுக்கு உனக்கு வக்கு இல்லை, ஏரியில் ஓடி இருக்கிறோம். நீ நீ வந்து என்ன பேசிட்டு இருக்கிற?
யார்கிட்ட பேசுறாங்க?
ஏரி ஓட்டத்தை முதல்ல நிறுத்தா நீ.
கிராம சபை கூட்டத்தை ஊராட்சிக்குட்பட்ட வேறு வேறு கிராமங்களில் சுழற்சி முறையில் நடத்த சொன்னது குற்றமா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.